வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேன்மொழி. என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத எதிர்பாருங்கள். தேவகிக்கு மூக்கின் மேல் வந்த கோபம் முகமெல்லாம் சிவப்பாகியது. ச்ச, எவ்வளவு நட்பாக பழகிய தோழி இப்படி சித்ரா உள்ளுக்குள்ளேயே இருந்து குழி தோண்டி விட்டாளே. எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை உயர்வு எப்படி அவள் கௌசல்யாவிற்கு கொடுத்தாள்? நேரடி விவாதத்தில் எனக்குத்தானே அதிக அதிக மதிப்பெண்கள் என்று சொன்னாள். முகத்தின் கோபத்தை மறைக்க தண்ணீரை முகத்தில் அறந்து கழுவிட்டு கையில் இருந்த கைக்குட்டையால் அழுந்த துளைத்து கொண்டு கழிவறையிலிருந்து தன் இருக்கைக்கு வந்தாள். உதவி மேலாளர் கௌசல்யா என அறிவிப்பு பலகையில் போட்டிருந்தனர். ம் என தலையை உதறிக்கொண்டு அரை நாள் விடுமுறை இருப்பதற்கு எழுதி கொடுத்துவிட்டு பையை தூக்கி கொண்டாள். தன் அறையிலிருந்து வெளிவந்த சித்ரா, என்ன தேவகி, ஏன் அரை நாள் விடுமுறை? ஏதாவது தலைவலியா? அப்படி என்ன இருந்தாலும் விடுமுறை எடுக்க மாட்டியே, வீட்டில் ஏதாவது நிகழ்வுகளா? அதுவும் என்னிடம் சொல்லாமல் எடுக்க மாட்டியே, என்னாச்சு என்று கேட்டாள். மேடம், கொஞ்சம் அவசர வேலை இருக்கு. என்னிடம் சொல்லக்கூடாத அவசர வேலை என்னம்மா? சித்ரா கனிவோடு கேட்டாள். எல்லாம் கண்டிப்பா சொல்ல வேண்டுமோ என்று கத்தினாள் தேவகி. தேவகி, நீ இப்படி கத்தினா நான் பார்த்ததே இல்லையே, ஏன் என்னாச்சு? கையை பிடித்தாள் சித்ரா. இனியும் என்னாகணும், வரேன். விருட்டென்று கைகளை உருவிக்கொண்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தாள். ஆட்டோவை நிறுத்தி ஏறிக்கொண்டு, எங்கே இருக்கீங்க? என்னது, வீட்டுக்கு கொஞ்சம் அவசரமா வரீங்களா என கணவனை கைபேசியில் அழைத்துவிட்டு பழக்க தோஷமாக எதிர்முனில் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அழைத்து விட்டு வந்து இறங்கினாள். அவள் வீட்டிற்கும் நுழையும் முன் மகன் ஆர்யா பள்ளிச்சீருடையில் அப்பாவின் இருசக்கர வாகனத்திலிருந்து இறங்கி, அம்மா, நான் முதல் மதிப்பெண், என் வகுப்பில் எனக்கு கோப்பை கொடுத்தார்கள் என்று ஓடி வந்தான். உன் கோப்பையை கொண்டு உடைப்பில் போடு என்று அவனை தள்ளிவிட்டு கதவை திறந்தாள். என்ன தேவகி, ஆர்யா எவ்வளவு ஆர்வமா ஓடி வந்தான் என்றான் சீனு, தேவகியின் கணவன். ஆமா, இங்கே என் வேலை உயர்வே போச்சு, இனி என்ன வேண்டும்? என்ன சொல்ற என்றான் சீனு சற்று அதிர்ச்சியுடன். இந்த வருடம் கலந்துரையாடலில் எங்கள் அலுவலகத்திலே நான் தான் அதிக மதிப்பெண் வாங்கியிருந்தேன். அப்படியிருந்தும் எனக்கு உதவி மேலாளர் பதவி தராமல் அந்த சித்ரா தான் நிர்வாக இயக்குனர் என்கிற அகம்பாவத்தில் அப்படியே ஜால்ரா அடிக்கிற கௌசல்யாவுக்கு போட்டு கொடுத்துட்டா. இந்த வருடமும் வேலை உயர்வு போச்சு. மாடு மாதிரி உழைச்சவருக்கு எனக்கு எனும் அவன் மேல் சாய்ந்து அழ ஆரம்பித்து விட்டாள். அப்பா, அம்மா ஏன் அழுகுறாங்க என்றான் புஸ்தக பையை மேலையில் வைத்த ஆர்யா. அது ஒன்றுமில்லைப்பா, உனக்கு பசிக்குதா என்று மகன் கைகளை பற்றி கொண்டு கேட்டான் சீனு. அம்மா கொடுத்த டிஃபனை நல்லா சாப்பிட்டுட்டேன், நான் ராஜனோடு கொஞ்சம் விளையாடுறேன் என்று சீருடையை கூட கலட்டாமல் வெளியே ஓடிவிட்டான் ஆர்யா. சித்ரா உனக்கு தோழி மாதிரி என்று சொன்னாயே தேவகி, உடை மாற்றிக்கொண்டு படுத்திருந்த தேவகியின் தலையை நீவி விட்டு கொண்டே கேட்டான் சீனு. வெளிவேஷம், சும்மா தோழி மாதிரி இருந்துட்டு சொந்தக்காரி கௌசல்யாவுக்கு உதவி மேலாளர் பதவியை கொடுத்து விட்டாள். ஏங்க, நான் இனியும் அங்க வேலைக்கு போகணுமா? இனியும் என்னால் அங்க ஒழுங்கா வேலை செய்ய முடியாதுன்னு தெரியல.
நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி, எனக்கு பசிக்குது. உனக்கு எப்படி எதிரிலே உள்ள கடையில் பீஸா வாங்கி வரவா? உனக்கு ரொம்ப பிடிக்குமே என்றான் சீனு. சரி, அப்படியே சாயங்காலத்துக்கும் நீங்களே ஏதாவது செஞ்சிருங்க, நான் சாப்பிட்டு விட்டு தூங்குறேன் கோபத்தில் கத்திவிட்டு திரும்பவும் படுத்து கொண்டாள். மறுநாள் எல்லோரும் மும்முரமாக பணியாற்றி கொண்டிருக்கும் போது வேண்டுமென்றே பிந்தி வந்து தன் இருக்கையில் அமர்ந்தாள் தேவகி. இயக்குனர் சித்ராவின் பணியாளர் வந்து உங்களை சித்ரா அம்மா கூப்பிடுகிறாள் என்றான். வரேன் போய் சொல்லு என்று பையில் வைத்திருந்த ராஜினாமா கடிதத்தை எடுத்துக்கொண்டு வந்த தேநீரை அருந்தினாள். வேண்டுமென்று சித்ராவின் அறைக்கு போகாமல் நேரத்தை வீணடித்து கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள். திரும்பவும் பணியாள் அருகில் வர அறையை திறந்து கொண்டு வெளியே வந்த சித்ரா, தேவகி கொஞ்சம் வருகிறாயா என்று அழைத்தாள். மேடம், நான் உங்கள் அலுவலகத்தில் பணியாற்றுபவள், கொஞ்சம் சுயமரியாதை கொடுத்து கூப்பிடுங்கள் என்று வேகமாக கூற அனைவரின் கண்களும் அவளை திரும்பி பார்க்க, சரி மேடம், கொஞ்சம் என் அறைக்கு வருகிறீர்களா என சித்ரா அழைத்துவிட்டு உள்ளே சென்றாள். பின்தொடர்ந்து உள்ளே வந்த தேவகியிடம், என்னாச்சு தேவகி, நாம் 10 வருடமாக பழகிறோமே, திடீரென்று எனக்கு புரியவில்லை, என்ன பிரச்சனை என்றாள் சித்ரா. இனியும் என்ன ஆகணும் சித்ரா, உதவி மேலாளர் பதவி எனக்குத்தானே என்று நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் உன் உறவுக்காரி கௌசல்யாவுக்கு போட்டு கொடுத்து விட்டாய். சரி பரவாயில்லை, நான் வெறும் தோழிதானே என்று சொல்லிக்கொண்டே கையில் இந்த கவரை கொடுக்க எத்தனித்த போது, ஓ போ, இதுக்குத்தானே இந்த ஆர்ப்பாட்டம். தேவகி, உன்னிடம் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி நம் பொது மேலாளர் வெளிநாடு செல்கிறார். அவரிடத்தில் உன்னை பொது மேலாளர் ஆக்கியிருக்கிறேன் என்று அருகிலுள்ள பெயர் பலகையை தூக்கி காட்டினாள். அதில் மிஸ்ஸஸ் தேவகி சீனிவாசன் பொது மேலாளர் என்று எழுதியிருந்தது. ஆமாம், கையிலே என்ன கவர் என்று சித்ரா கேட்க, அது ஒன்றுமில்லை என்று கிழித்து கூடையில் போட்டுவிட்டு மிக்க நன்றி சித்ரா என கூறிவிட்டு தேவகி அமைதியாக வெளியேறினாள். என்னைக்குமே எதிர்பாராத எதிர்பாருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.